அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆவணங்களை பார்க்கும்போது மொத்த டாஸ்மாக்கிலும் ஏதோ நடக்கிறது என்பது மட்டும் தெரிகிறது என நீதிபதி புகழேந்தி கூறியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கருணாகரனிடம் கேட்கலாம். கருணாகரன், நீதிபதி கூறியவற்றை விவரமாக சொல்லுங்கள்.
ஆம் சிவரஞ்சனி, அதாவது மதுரை மாவட்டத்தில் டாஸ்மார்க் விற்பனை மேலாளராக இருந்தவரும் அதனுடைய விற்பனையாளராக இருந்தவர்களும் ஒவ்வொரு கடைக்கும் நாள்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகை வழங்க வேண்டும் என்று வசூலில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து வீடியோவும் டாஸ்மார்க் பணியாளர்கள் வாட்ஸ்அப்பில் பரவியது. இதைத் தொடர்ந்து இது குறித்து வெளியில் பதிவிட்ட நபர்களை பணியிடை நீக்கம் செய்து டாஸ்மாக் நிர்வாகம் உத்தரவிட்டது. அந்த பணியிடை நீக்கத்தை ரத்து செய்ய கோரி மதுரையைச் சேர்ந்த டாஸ்மாக் ஊழியர்கள் மாயக்கண்ணன், முருகன், ராமசாமி ஆகியோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி புகழேந்தி கூறுகையில் டாஸ்மார்க் ஒட்டுமொத்த டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊடகங்களுக்கு பேட்டி அளித்த அந்த ஊழியர்கள் குறித்து ஏன் நடவடிக்கை எடுத்தீர்கள்? மேலும் ஒட்டுமொத்தமாக டாஸ்மார்க் நிறுவனத்தில் அந்த நடைபெறும் அந்த நிகழ்வுகள் பார்க்கும் பொழுது டாஸ்மாக் நிறுவனத்தில் ஏதோ நடைபெறுவதாக தெரிகிறது. மேலும் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் அரசு தனியார் மது நிறுவனங்களில் மது விற்பனை நடைபெறுகிறது, அங்கு ஊழல் நடைபெறுகிறது என்பதற்காக அரசே மதுபான கூடங்களை ஏற்று நடத்துகிறது. ஆனால் அந்த அரசு நடத்தும் மதுபான கூடங்களில் ஊழல் நடப்பதை அனுமதிக்க கூடாது. எனவே தற்பொழுது உள்ள தகவல்கள் மற்றும் ஆவணங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது டாஸ்மார்க் நிறுவனத்தில் ஏதோ நடைபெறுகிறது என்பது மட்டும் உறுதியாகிறது. எனவே டாஸ்மார்க் நிறுவனத்தில் ஊழல்கள் நடைபெறாமல் கண்காணிக்க வேண்டும் என்று கூறி அந்த மனு தாக்கல் செய்தவர்களை மனுதாரர்களை இடைநீக்கம் செய்ய ரத்து செய்து உத்தரவிட்டார் சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கருணாகரன்.